என்ன பார்க்கிறீர்கள்? ஓம் வடிவ கதப்பன். உறவு பாலம் அன்பு சங்கிலி. உறவு பாலம் அன்பு சங்கிலி. இது ஒன்றும் புதுசே இல்லையே. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் உறவு பாலம் உண்டு, அன்பு சங்கிலி உண்டு. எப்போ? யுகம் யுகமா. நீங்களும் வேற இல்லை, நாங்களும் வேற இல்லைங்க, ஒன்று தான். இப்போ அதை சொல்றதுக்காக தான் உறவு பாலம். உறவு பாலம்னா ஒரு கதை சொல்லணும் இல்லை, கதை சொல்லணும்னா ஒரு பாட்டு பாடணும் இல்லை. ஆ, அருணகிரிநாதர் திருப்புகழில் ரொம்ப அழகாக ஒரு பாட்டு பாடியிருப்பார். சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கந்தனென்றென்றுற்றுனை நானும் கண்டு கொண்டன்பு ற்றிடுவேனோ தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கில் சிவை பாலா செந்திலம் கண்டி கதிர்வேலா தென்பரங்குன்றில் பெருமாளே. கண்டி கதிர்வேலா அப்படிங்கிற அந்த வார்த்தைக்காகத்தான் இந்த திருப்புகழை பாடினேன். இலங்கையில என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டாக்க, குவித்த கை விரிக்க ஒண்ணாதபடி அற்புதமான தலங்கள். கேதீஸ்வரம், கோணேஸ்வரம், நல்லூர் கந்தசாமி கோவில், மாவிட்டபுரம் கந்தசாமி கோவில், கதிர்காமம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பக்தி பெருக்கின் வெளிப்பாடாக அந்த ஊரில், அந்த நாட்டில் எத்தனை கோவில்கள், எத்தனை வரலாறுகள். அதுல முருகனை நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இங்க இந்தியாவில் அவர் இங்க தமிழ்நாட்டு பொண்ணை தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணினார்னு. ஆனா உங்களில் பல பேருக்கு அது தெரிய வாய்ப்பில்லை. என்ன நான் சொல்றது, கதிர்காமத்துல தான் வள்ளிய திருமணம் புரிஞ்சதாக வரலாறு. அதனாலதான் ஈழத்து மாப்பிள்ளை அப்படின்னு அவருக்கு ஒரு பேர் உண்டு. இப்பவும் அங்கேயும் வள்ளிமலை இருக்கிறது, சூரன்மலை இருக்கிறது. சூரபத்மனை வதைப்பதற்காக முருகப்பெருமான் அங்கு போன பொழுது இந்த பெண்ணை கண்டு காதலித்து கடிமணம் புரிந்ததாக வரலாறு கூறுகிறது. அதனால தான் இப்ப கதிர்காமம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கதிர் அப்படின்னா இந்த வேலினுடைய ஒளி, கிராமம் என்றால் கிராமம், ஒரு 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 வில்லேஜ் இல்லையா? அப்ப கதிர், அந்த சுடர் ஒளி வீசும் கிராமம் என்பதனால்தான் அது கதிர்காமம் எனப்பட்டது, கதிர்காமம் ஆயிற்று. இன்னைக்கும் தேனும் தினைமாவும் படைக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த வரலாறு எல்லாம் உண்மையாகத்தானே இருக்கணும்.
ஆக ஈழத்து மாப்பிள்ளையை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்க எத்தனை கந்தசாமி கோவில் என்ன இருக்கிறது, இந்த கோணேஸ்வரத்தை பற்றி தேவாரம் பாடி இருக்கிறது. ஆக இந்த தொடர்பு இங்கு வேறு அங்கு வேறு என்று இல்லாமல் பிணைத்துள்ளதனால் நான் உறவு பாலம் என்று சொன்னேன். மாப்பிள்ளை அல்லவா, எங்க ஊர் மாப்பிள்ளை, எங்க ஊர் பிள்ளை, உங்க ஊர் மாப்பிள்ளை, சரியா? இப்போ அன்பு பிணைப்பு, அன்பு சங்கிலி என்று ஒன்று சொன்னேன். அது யாருக்கு என்றால் ஒரு சோழ இளவரசி, அவளுக்கு முகம் குதிரை போல் இருந்ததாம். அந்த சோழ உக்ர சோழனுடைய மகள் மாருத புரவீக வல்லி என்று பெயர். மாருதம் என்றால் காற்று, காற்றைப் போல் வேகமாக ஓடக்கூடிய புரவி என்றால் குதிரை, குதிரையைப் போன்ற முகம் கொண்ட வள்ளி என்று ஒரு பெண். அவள் பூர்வ ஜென்மத்தில் ஒரு முனிவரை பார்த்து குதிரை முகமாக இருக்கிறது என்று சிரித்தாளாம். அதற்காக மறுபிறவி அவள் ராஜகுமாரியாக பிறக்கின்ற பொழுது அவளுக்கு குன்ம நோய் வந்தது. குன்ம நோய் என்றால் குடலில் நோய். குடலில் நோய் வரும்பொழுது அந்த வலி பொறுக்க முடியாமல் அவளுடைய முகமானது சுருங்கி குதிரையைப் போல் ஆகிவிட்டதாம். என்ன செய்வது என்ற பொழுது ஒரு முனிவர் சொன்னார், இந்த மாதிரி ஸ்ரீலங்காவில் கந்தசாமி கோவில் இருக்கிறது, அங்கு போய் இவள் வழிபட்டால் இவளுடைய குதிரை முகம் போகும் என்று சொன்னபடியால் இவள் தன்னுடைய தோழிகள் புடைசூழ சென்ற இடம் இன்றும் குமரி பள்ளம் என்று இருக்கிறது. அங்கே அவள் தங்கி இருக்கிறாள். குமரி பள்ளத்தில் தங்கி அங்குள்ள கிணறு வள்ளிக்கிணறு என்றே பேர், அவர் குளித்த இடம். அவள் போய் அப்படி பக்தியோடு மனமுருகி அந்த முருகனை பூசித்ததால் அவளுடைய குதிரை முகம் மாறி அற்புதமான தேஜசுடன் அழகான பெண்ணாக மாறினாள் என்கிறது வரலாறு. அவளுடைய அழகை கண்டு ஒரு பாண்டிய மன்னன் வந்து அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்பும் பொழுது அவள் சொல்லுகிறாள், ஒரு நிபந்தனை, என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமென்றால் என்னுடைய குதிரை முகம் மாறச் செய்த அந்த கந்தசாமி கோவிலை நீர் நிர்மாணித்து தர வேண்டும் என்று சொன்னாளாம். அதற்கென்ன தாராளமாக என்று சொன்னானாம். அந்த இடம் மா விட்டபுரம். மா என்றால் குதிரை, விட்ட என்றால் குதிரை முகம் மாறி நல்ல அழகும் தேஜஸும் கிடைத்ததனால் இன்றும் மாவிட்டபுரம் கந்தசாமி கோவில் என்று பார்க்கலாம். இந்த பாண்டிய மன்னன், இந்த இவளை திருமணம் செய்து கொண்டவன் மதுரையிலிருந்து சிற்பிகளையும் கல் கல் தச்சர்கள் எல்லாரையுமே இங்கிருந்து அழைத்து கொண்டு சென்று அற்புதமான ஒரு கோவில் நிர்மாணிக்கப்பட்டது.
இங்கு செய்யப்பட்ட சிலை ஒரு தனித்துவமான படகில் எடுத்து செல்லப்பட்டு அங்கே துறை இறங்கிய இடம் காங்கேயன் துறை. இப்போ முருகனுக்கு கங்கை வளர்த்ததினால் காங்கேயன் என்ற பெயர் உண்டல்லவா, காங்கேசன் துறை என்று இன்றும் விளங்குகிறது அந்த கோவில். அந்த கோவிலுக்கு செல்வதனால் மனதில் உள்ள எப்பேற்பட்ட மாற்றமும் மாறி அற்புதமான ஒளி பிறக்கும் என்பதாக நம்பப்படுகிறது. நான் பாடுவேன் என்று சொன்னேன் அல்லவா? இலங்கை என்பது நம் தாய் திருநாடு, எழில் மிகுந்த இயற்கை வளம் நிறைந்த நாடு, மாணிக்க முத்துக்களும் மாண்புறு காட்சிகளும் மனதை கவர்ந்திடும் நாடு. யாழ்ப்பாணம் என்று சொன்னால் தேன் சுவை ஊறும். விட்டா பாடிக்கொண்டே இருப்பேன், பேந்து வாப்போம்.